இந்த காலை வேளையிலும் இந்த இயேசு நல்லவர் ஊழியத்தின் வாயிலாக உங்கள் மத்தியிலே நிற்க தேவனாகிய கர்த்தர் செய்த மேலான கிருபைக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு வசனத்தை வாசியுங்கள். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை வாசியுங்கள்.
மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குள்ளார்கள் என்று எண்ணி
ஆவிக்குரியவர்கள் என்று வாசிங்க சிஸ்டர்.
உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
ம் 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 ம்
நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுக்கிறேன்.
ம் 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 ம்
இன்னமும் நீங்கள் மாம்சத்திற்கு உரியவர்களாய் இருக்கிறபடியால்
மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? ஹல்லேலூயா. மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி. ஹல்லேலூயா. நாம் எல்லாம் யாரு? ஆவிக்குரியவர்கள் என்ற என்னுடைய தலைப்பு, செய்தியினுடைய தலைப்பு அதுதான். அந்த ஒரே ஒரு வசனத்தை, ஒரு வார்த்தையை மட்டும்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆவிக்குரியவர்கள். நாம் அநேகர் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நாம் எல்லாரும் ஆவிக்குரியவர்கள் தானா என்பதை கூட்டம் முடியும் பொழுது நீங்கள் உங்களுக்குள்ளே புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் கவனிங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் கவனிங்க. நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லி உங்களை கருதுகிறேன். Praise the Lord. Pavul சொல்லுகிறான் கொரிந்திய சபைக்கு, நாம் எல்லாரும் யாரு? ஆவிக்குரியவர்கள். ஆவிக்குரியவர்கள். அந்த மூன்றாம் வசனத்தை வாசியுங்கள். பொறாமையும்
வாக்குவாதமும்
என்ன இருக்கக்கூடாதாம்? ஆவிக்குரிய உள்ளவர்களுக்கு என்ன இருக்கக்கூடாதாம்?
பொறாமையும்
ஆவிக்குரியவர்கள் எப்படி இருக்கக்கூடாது? பொறாமை இருக்கக்கூடாது. ரெண்டாவது வாக்குவாதம்
பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியினால்.
உங்களுக்குள்ள இருக்கிற, நம்ம இருக்கிற படியினால். அப்படி என்று சொன்னால் நம்மளுக்குள்ள இந்த வாக்குவாதங்களோ பொறாமைகளோ எரிச்சல்களோ எதுவுமே நமக்கு என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நாம் யாரு? நாம் யாரு? ஒரு அலையிலே சொல்லுங்களேன், ஒரு ஆள் சத்தமா சொல்லுங்களேன். எல்லாரும் பக்கத்தில் கையை கொடுத்து சொல்லுங்க, நாங்கள் ஆவிக்குரியவர்கள் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் யாரு? ஆவிக்குரியவர்கள். நமக்குள்ள ஒரு பொறாமை, ஒரு வாக்குவாதம், ஒரு பேதங்கள், இது சபை சார்பு அற்ற ஒரு ஊழியம். பேதங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது நாம் எல்லாரும் யார்? ஆவிக்குரியவர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஆவிக்குரியவர்கள் என்ற தலைப்பிலே தாவீதை உங்களுக்கு எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். தாவீதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசியுங்கள். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அப்பொழுது
சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
அபிஷேகம் பண்ணினான்.
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார்.
Praise the Lord. போதும் போதும். தாவீது ஆவிக்குரியவன். ஓகே, தாவீதை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அபிஷேகம் பண்ணுகிறார். தாவீதை அபிஷேகம் பண்ணி அவனை ஆவிக்குரியவனாக மாற்றுகிறார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்கள். 1 ராஜாக்கள் 15:5.
தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர
தாவீது ஆவிக்குரியவனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் ஏத்தியனாகிய ஊரியாவின் அந்த ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லா காரியத்திலும் வாசியுங்கள்,
கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே
கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும், ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை.
தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு.
ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவன் அந்த ஒரே ஒரு விஷயம்தான் தாவீதினுடைய வாழ்க்கையிலே தவறு வந்தது. அது அவன் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு இரக்கம் பெற்றான். மற்ற எல்லா விஷயத்திலையும் அவன் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தான். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, தாவீது ஒரு ஆவிக்குரியவனாக வாழ்ந்தான். அதனுடைய அந்த சுபாவங்களை நான் சொல்லுகிறேன், வாசியுங்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர்
அவர் அவனை தள்ளி.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதின் தன் ஏற்றவனாக கண்டேன்.
தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவிக்குரியவன் என்று சொன்னால் நீங்களும் நானும் யாரு? ஆவிக்குரியவர்கள். சரிதானே? எல்லாம் இங்க தான் இருக்கிறீங்களா? சந்தோஷம் அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமென். தாவீது ஆவிக்குரியவன். ஒரு ஆவிக்குரிய நீயும் நானும் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாயிருக்க வேண்டும். தாவீதை ஆவிக்குரியவன் என்று சொல்ல காரணம் என்ன தெரியுமா? அவன் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாயிருந்தான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற நீங்களும் நானும் வெறும் இந்த உலகத்திற்கு உள்ள ஒரு ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு செல்வதற்காக அல்ல, நாம் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் அப்படி என்றால் தான் எக்காலம் கேட்கும் பொழுது அவரோடு கூட செல்ல முடியும். நாம் இந்த உலகத்தோடு வாழ்ந்து முடித்து விடுகிற ஒரு வாழ்க்கைக்காக இங்கு வரவில்லை. நாம் எப்படியும் என்ன செய்ய வேண்டும்? நித்திய ராஜ்யம், நித்திய ராஜ்யத்திலே அவருடைய வீட்டில் செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய வாஞ்சை. ஹல்லேலூயா. அது எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி, ஆராதித்தாலும் சரி, நம்முடைய வாஞ்சை எதுவாக இருக்க வேண்டும்? பரலோகம் செல்ல வேண்டும். அப்படி செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நீங்கள் நானும் வாழும் பொழுது எப்படி வாழ வேண்டும்? ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் வாழ வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் அப்படி வாழ்கிறோமா? இதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். என்னுடைய பேச்சு, என்னுடைய பார்வை, என்னுடைய செய்கை எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறதா? என்னுடைய ஊழியம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறதா? என்னுடைய ஜெபம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறதா என்று சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தா நம்ம யாரு? ஆவிக்குரியவர்கள். ஆவிக்குரியவர்கள் எப்படி வாழ வேண்டும்? ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு மனிதன் தாவீதை குறித்து சொல்லுகிறான். வாசியுங்கள். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை.
அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக,
அந்த வேலைக்காரர்களில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ
இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன்.
பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை நான் கண்டிருக்கிறேன்.
அவன் வாசிப்பதில் தேறினவன்,
அவன் வாசிப்பதில் தேறினவனும் அவன் பராக்கிரமசாலியும் யுத்த வீரனும் காரிய சமர்த்தனும் சௌந்தரியம் உள்ளவனும்
அவன் பராக்கிரம யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார் என்றார்.
கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரியவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்யணும்? அவனோடு கூட இருக்கணும். ஹல்லேலூயா. என்னை ஒரு பாட்டு உண்டு, என்னை காண்போர் உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும். இந்த காலத்தில் பாடுவாங்க, இப்போ எல்லாம் யாரும் பாட மாட்டாங்க. அந்த காலத்தில் வாழ்த்துகிறேன் இயேசு ராஜா அதிகாலையில் எழும்பி இருந்து பாடுவாங்க, உன்னை காண்போர் என்னை காணணும். ஹல்லேலூயா. என்னை காண்போர் யார? ஆண்டவரை காணணும். Praise the Lord. அவருடைய சாயல் நமக்கு அவர் கொடுத்து அவர் நம்மை சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். நம்மை பார்க்கும் பொழுது ஆண்டவரை பார்க்க வேண்டும். அப்படி என்று சொன்னா நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்க, நம்முடைய உடுக்கை, ஹல்லேலூயா, உடை அலங்காரம், நம்முடைய தோற்றம் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது யார் பார்த்தாலும் சொல்லணும், இவர் ஒரு ஆவிக்குரிய பிள்ளை. ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய மகன். ஹல்லேலூயா. அப்படி சொல்லணும். முகத்தை பார்த்தது சொல்லணும். நான் 1986ஆம் ஆண்டிலே சென்னைக்கு வேலைக்கு சென்றேன். வேலைக்கு அரசாங்கத்தில் வேலைக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு மேலதிகாரி வந்தார். அவருடைய பெயர் சொக்கன். மேலதிகாரி, அவருடைய பெரிய ஆஃபீஸர், அவருடைய பெயர் சொக்கன். இப்போது நான் தான் அன்றைக்கு அந்த ட்ரைனிங் சென்டரில் மெஸ்ஸுக்கு செக்ரட்டரியாக இருக்கிறேன். மெஸ்ஸுக்கு செக்ரட்டரி. என்னை விட 99 பேர் ஹைட்டு அதிகம், பொக்கம் அதிகம். நான் 100வது ஆள். என்னை விட 99 பேர் ஹைட்டு, எனக்கு முன்னாடி ஒரு 5 பேர் அப்படி இருக்கிறோம். அப்படியே நிற்கும் பொழுது அவர் என்னை வந்து, நான் வந்து செக்ரட்டரி.
அப்போ உடனே அந்த மேலதிகாரி அன்னைக்கு தான் வந்தார். அப்படியே எல்லாரையும் பார்த்தார். பார்த்துட்டு மெஸ் செக்ரட்டரி யாருப்பான்னு கேட்டார். நான் தான் சாருன்னு சொன்னேன். உடனே பார்த்துட்டு நீ கிறிஸ்டியனான்னு கேட்டார். என் முகத்தை பார்த்த உடனே கேட்டார். ஹalleluya. அவருடைய பேர் என்ன? சொக்கன். அவர் இந்து. Praise the Lord. ஹalleluya. என்னை பார்த்த உடனே கேட்டார், நீ கிறிஸ்டியனா, நாகர்கோவில்காரனா இப்படியே கேட்டார். ஹalleluya. அப்புறம் ஒரு ஜாதி பேரை சொல்லி கேட்டார், நீ அந்த ஜாதிக்காரனான்னு. ஆமென். ஹalleluya. அருமையான தேவனுடைய பிள்ளை, முகத்தை பார்த்ததுமே கண்டுபிடிக்கணும் நீ கிறிஸ்தவன் சொல்லி. ஹalleluya. அதுதான் ஒரு ஆவிக்குரியவன். ஒரு அலையில சொல்லுங்களேன், ஒரு அலையில சொல்லுங்களேன் சத்தமா. ஆவிக்குரியவன் எந்த இடத்திலும் ஆவிக்குரியவனாக இருக்க வேண்டும். தாவீது எல்லா இடத்திலும் அவன் ஆவிக்குரியவனாக இருந்தான். ஆவிக்குரியவன் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் வாழ வேண்டும். நாம் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் வாழுகிறோமா? மனுஷர்களுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். ஹalleluya. கோபம், பொறாமை, சண்டை, சச்சரவு, எரிச்சல்கள் இவைகள் எல்லாம் ஒரு ஆவிக்குரிய பிள்ளையினுடைய வாழ்க்கையில வீட்டிலும் சரி வெளியிலும் சரி இருக்கக்கூடாது. ஹalleluya. அதுதான் பாட்டு பாடினாங்களே, அன்பே பிரதானம். ஹalleluya. சரிதானே? அன்பே பிரதானம். அன்பிலும் சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் வாழுகிறவர்களாய் இருக்க வேண்டும் ஒரு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளை. பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், உபத்திரவங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், கண்ணீரின் பாதைகள் வரும். எந்த சூழ்நிலையிலும் நீ எப்படி இருக்க வேண்டும்? ஆவிக்குரியவனாய் இருக்க வேண்டும். ஹalleluya. ஒன்றாவது, வேகமாக நான் முடித்து விடுகிறேன். ஒன்றாவது, ஆவிக்குரியவன் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் அப்படி ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய, நான் சொன்னேனே, நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தை, நம்முடைய எண்ணங்கள், ஹalleluya, நம்முடைய நினைவுகள், நாம் நேரத்தை செலவழிப்பது, நம்முடைய ஊழியம் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறதா என்று சொல்லி பார்த்து நம்ம வாழ வேண்டும். அதுதான் ஒரு ஆவிக்குரியவன். ரெண்டாவது வாசியுங்கள், 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 45, 46 வசனங்களை வாசியுங்கள்.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன்.
வருகிறேன். பாருங்க, போதும். ரெண்டாவது, ஆவிக்குரியவன் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுக்குள்ள என்ன செய்ய வேண்டும்? விசுவாசம் உள்ளவனாக இருக்க வேண்டும். ஹalleluya. ஆவிக்குரியவன் எப்படி இருக்க வேண்டும்? ரெண்டாவது எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவருக்குள்ள விசுவாசம் வைக்க வேண்டும். இந்த தாவீது சின்ன பையன், சரிதானே? அவன் வந்து போர்க்களத்திலே வருகிறான். போர்க்களத்திலே வரும் பொழுது அங்கே இவர்களுக்கு விரோதமாக ஒரு கோலியாத்து நின்று கொண்டிருக்கிறான். சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் அதை விளக்க விரும்பவில்லை.
கோலியாத்து நின்று கொண்டிருக்கிறான். தாவீது பார்க்கிறான், சின்ன பையன்தான், அவன் பார்க்கிறான். அவன் யாரு? அபிஷேகம் பெற்றவன். ஹல்லேலூயா. அவன் ஆவிக்குரியவன். அந்த ஆவிக்குரிய அந்த எதிரியை பார்த்த உடனே அவனுக்கு என்ன, அவனுக்கு உள்ளத்துல எண்ணம் வருது, எப்படி நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனை நீ எப்படி நிந்திக்கலாம்? அந்த வெறி நமக்கு ஆண்டவருக்குள்ள உள்ள பக்தி வைராக்கியம் அதைத்தான் அது குறிக்கிறது. ஆண்டவருக்குள்ள நீ ஒரு கிறிஸ்தவனாயிருந்தா, ஒரு ஆவிக்குரியவனாயிருந்தா, ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு பிள்ளையா இருந்தா, உனக்குள்ள அந்த என்ன இருக்கணும்? பக்தி வைராக்கியம் இருக்கணும். ஹல்லேலூயா. அவன் என்ன செய்கிறான்? கோலியாத்தை பார்த்து சொல்லுகிறான், நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தில் நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த சின்ன பையன்தான் அந்த கோலியாத்தை என்ன செய்தான்? ஒரு கல்லால மேற்கொண்டான் என்று நம்ம படிக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, பிசாசானவன் உனக்கு எதிராக எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எழும்பி வந்தாலும் அபிஷேகம் பெற்ற நீ, ஹல்லேலூயா, ஆவிக்குரியவனாகிய நீ எந்த சூழ்நிலையிலும் பதறி போகக்கூடாது. ஆமென். எதிர்த்து நிற்க வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எதிர்த்து நிற்கணும் பிசாசுக்கு. சிலருக்கு பிசாசு ஆடுறது கண்டாலே என்ன செய்வாங்க தெரியுமா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போவாங்க. ஹல்லேலூயா. ஒரு அபிஷேகம் பெற்றவன் அப்படி இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. பிசாசு எதிர்த்து போராடணும். ஹல்லேலூயா. பிசாசு அவன் தோற்று போனவன் தான். ஹல்லேலூயா. அவன் சபிக்கப்பட்டவன். அவனுக்கு சக்தி கொஞ்சம் பலன். அந்த செத்து போன பாம்பு என்ன செய்யும் தெரியுமா? என்ன செய்யும்? செத்து கிடக்கும். ஆனாலும் வால் மட்டும் கொஞ்சம் என்ன செய்யும்? ஆடும், டான்ஸ் ஆடும். அதே போலதான் அந்த வால் தான் இருக்குது. ஆண்டவர் அவனை கல்வாரி சிலுவையிலே அவனை கொண்டு போட்டார். அதனால் ஒரு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளை, ஹல்லேலூயா, தேவனுக்குள்ளே இருக்கிற விசுவாசத்திலே வாழ வேண்டும். Praise the Lord. விசுவாசத்தோடு சொல்ல வேண்டும், பிசாசு உனக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. ஹல்லேலூயா. போராட்டங்கள், உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், தேவைகள் வரும் பொழுது சத்ருவான சாத்தான் போராட்டங்களை கொண்டு வருவான். ஹல்லேலூயா. அப்படி வரும் பொழுது நீ சொல்லணும், தைரியமா சொல்லணும், பிசாசே, நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. என்னுடைய தேவன் பெரியவர். நான் ஆராதிக்கிற தேவன் இஸ்ரவேலின் தேவன், அவர் பெரியவர். உன்னை என் காலின் கீழே மிதித்து போட வைப்பார் என்று சொல்லி சொல்லணும். ஹல்லேலூயா. அதுதான் ஒரு ஆவிக்குரியவன். Praise the Lord. தேவனுக்குள்ள அவன் விசுவாசம் பெருகினது என்று பார்க்கிறோம். பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும் பொழுது நீ ஆண்டவருக்குள்ள உள்ள விசுவாசத்தில் வளர வேண்டும். அதுதான் ஒரு ஆவிக்குரியவன். ஹல்லேலூயா. மூன்றாவதாக வாசியுங்கள், ஆவிக்குரியவன் எப்படி இருக்க வேண்டும்? 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
கேகிலா பட்டணத்தார் என்னை அவன் கையில் ஒப்பு கொடுப்பார்களோ? உம்முடைய அடியான்
கேள்விப்பட்டபடி சவுல் வருவானோ? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, இதை உம்முடைய அடியானுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றான்.
தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னான். அடுத்து ஆவிக்குரியவன் என்ன செய்யும் தெரியுமா? எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய வழி நடத்துதலை கேட்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். இவனுக்கு எதிராக பெலிஸ்தியர்கள் வருகிறார். இவர் ஒரு பட்டணத்திலே இருக்கிறான், அவனுக்கு எதிராக பெலிஸ்தியர்கள் வருகிறார்கள். ஆனால் தாவீது ஆண்டவரை பார்த்து கேட்டான், ஆண்டவரே இவர்கள் வருவார்களா வருவார்களா என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் பார்த்து ஆலோசனை கேட்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வழி நடத்துதல் எல்லாம் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? ஆண்டவரிடத்தில் கேட்டு செய்யணும். அதுதான் ஆவிக்குரியவன். சிலர் பார்த்தீங்கன்னா கல்யாண பத்திரிகையில் அடிப்பாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஆனா ஒரு 6 மாசம் பொறுத்து பாருங்க, டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஹல்லேலூயா. கர்த்தரால் வந்ததா அது? இது நான் சொல்லல, பத்திரிகையில் எழுதியிருந்தான். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ கல்யாணங்கள் டைவர்ஸ் ஆகுது கேரளாவில்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் ஆடம்பரமா எடுப்பாங்க, பத்திரிகை எல்லாம் அடிப்பாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்லி. ஆனா வாழ்க்கையில வரும் பொழுது தேவனுடைய ஆலோசனைக்கு என்ன செய்ய மாட்டார்கள்? ஒப்பு கொடுக்க மாட்டார்கள். அவருடைய வழி நடத்துதலை அறிந்து வாழ மாட்டார்கள். விட்டு கொடுக்கிற தன்மை அவர்களுக்கு இருக்காது. போட்டிகள், நீ பெருசா நான் பெருசா, ஹல்லேலூயா, நான் அதிகம் சம்பாதிக்கிறேனா நீ அதிகம் சம்பாதிக்கிறியா, பணம், பதவி, பெருமைகள், போட்டிகள், இவைகள் வரும் பொழுது அந்த வாழ்க்கை முறிந்து போகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ ஒரு தேவனுடைய பிள்ளையாயிருந்தால், ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஆவிக்குரியவன் என்று வாழுகிற ஒரு ஆண்டவருடைய பிள்ளையாயிருந்தால் எந்த சூழ்நிலையிலும் நீ என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்க வேண்டும். தாவீது எல்லா சூழ்நிலையிலும் அவனுடைய வெற்றிகளிலும் தோல்விகளிலும் எல்லாவற்றிலும் அவன் என்ன செய்தான்? ஆண்டவருடைய ஆலோசனைக்காக காத்திருந்தான். இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானத்தை செய்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நான் இது என்ன எப்படி செய்வேன், என்ன செய்வேன், அடுத்து எனக்கு என்ன நடக்கும், நான் என்னத்தை செய்வேன் என்று சொல்லி எனக்கு பாதை தெரியவில்லை, அடுத்து நான் என்ன பாதையில் செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு யோசனையோடு கூட, ஒரு ஜெபத்தோடு கூட, இருதயத்தில் ஒரு வேண்டுதலோடு கூட இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்தில் வந்திருக்கலாம். ஆவிக்குரிய நீ, உன்னை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறாரு, நீ பதறாதே, நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் தேவன், உன்னை வழி நடத்துவேன். நீ என்னுடைய ஆலோசனையை பெற்று நடந்தால் உன்னை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவருடைய ஆலோசனையை பெற்று நடக்கணும். அவரிடத்துல கேளுங்க. ஹல்லேலூயா. அதிகாலையில் எழும்பி அவரிடத்துல கேளுங்க.
Praise the Lord. அதிகாலையில் எழும்புங்க, எழும்பி ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு அடுத்து என்ன ஆண்டவரே? ஹல்லேலூயா. வாழ்க்கை இப்படி ஆகி கொண்டிருக்கிறது, வருமானங்கள் இல்லை, செலவு அதிகமாகி போய் கொண்டிருக்கிறது, பிரச்சனைகள், போராட்டங்கள். நீ மனுஷனை தேடி ஓடாத, எந்த மற்றவர்களை தேடி ஓடாதீர்கள். ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர், உன்னையும் என்னையும் உண்டாக்கினவர், தாயின் கருவில் உன்னை கண்டுகொண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் கேளு. ஹல்லேலூயா. தாவீது ஒரு ஆவிக்குரியவனாய் இருந்ததினாலே அவன் என்ன செய்தான்? ஆண்டவரிடத்திலே அவன் கேட்டான். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவனுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தார். நீ இந்த இடத்தை விட்டு போன்னு சொன்னார். ஹல்லேலூயா. அதே போல உனக்கு என்ன வேண்டுமோ அதை கர்த்தர் உனக்கு சொல்லி தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை சொல்லுங்களேன். இந்த காலை வேளையிலே வந்திருக்கிற உங்களுக்கு, ஆவிக்குரியவர்களாக வாழ்கின்ற உங்களுக்கு என்ன தேவை, என்ன வேண்டும் என்று என்னுடைய தேவனாகிய கர்த்தர் அவருக்கு தெரியும். அவர் உனக்கு அதை செய்து தருவார். ஆவிக்குரியவன் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேட்டு நடக்கணும். Praise the Lord. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு ஆவிக்குரியவன் எப்படி நடக்க வேண்டும்? தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் நடக்க வேண்டும். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் இருக்கிறோமா? நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கிறோமா? Praise the Lord. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஒரு ஆவிக்குரியவன். Praise the Lord. என்னுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா போராட்டங்களுக்கும் ஹல்லேலூயா நான் வந்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி செய்வேன், உம்முடைய வழி நடத்தலுக்கு காத்திருப்பேன், உமக்கு மேல விசுவாசம் வைப்பேன். சொல்லுங்க, எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா.